உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதற்காக ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இல்லை நிறைய பேர் வந்து நீங்கள் செம்பு தூக்குறீங்க, குடம் தூக்குறீங்க, அண்டா தூக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. எல்லாருக்கும் தொடர்ச்சியாக பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை பார்க்கின்ற பொழுது நாங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அண்மையில் சமூக வலைத்தளங்களில் ஒரு தாயார் ஒருவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து மனசார வாழ்த்தியது, அல்லது நான் தான் அவரை வந்து கிருஷ்ணனினுடைய அவதாரம் அப்படின்னு சொல்ல தெய்வ குழந்தை என்று சொன்னேன். அவரை மாதிரி துணிச்சலான அரசியல்வாதிகளோ அல்லது ஊழலுக்கு எதிராகவோ அல்லது பிரச்சனைக்கு எதிராகவோ கதைக்கின்ற மக்கள், மக்களுக்கு எதிராக கதைக்கின்ற அரசியல்வாதிகள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அந்த அம்மா சொன்ன விஷயம் கேட்கின்ற பொழுது உண்மையில புல்லரிக்கிறது. அவ்வளவுக்கு ஒரு பாசம் அந்த அம்மா டாக்டர் அர்ச்சுனா மீது. நீங்க யாருமே எனக்கு சொல்ல தேவையில்லை, நான் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு தான் வாக்களிப்பேன் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில். ஆனால் இதுவரைக்குமே வந்து தன்னுடைய சகோதரர்களிடம் வந்து இது சம்பந்தமாக சொன்ன பொழுது கூட அவர்கள் எனக்கு வந்து வாக்களிக்கிறார்கள் இல்லை, அல்லது வந்து அவர்கள் வந்து தாங்கள் ஓமன் சொல்லி போட்டு அவர்கள் தங்கள பாட்டில் கடந்து போகிறார்கள். இப்படி அந்த அம்மா வந்து நிறைய விடயங்களை வந்து அதில் பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையில பார்க்கின்ற பொழுது இப்படியான பாசமான உறவுகள் டாக்டர் அர்ச்சுனா எவ்வளவோ சம்பாதிச்சு வச்சிருக்கிறார் அப்படின்ற பொழுது உண்மையில சந்தோஷமா இருக்கிறது. அண்மையில கூட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் அவருடைய சமூக வலையொலியில வந்து சொல்லியிருந்தாரு, தனக்கு வந்து தான் பேராதனை வைத்தியசாலை இந்த வழிக்கிடுகின்ற பொழுது தன்னை போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்திய அதிகாரிகள் உட்பட அங்கே தன்னிடம் வைத்திய சிகிச்சைக்கு வருபவர்கள் கூட தன்னை வந்து வெளியில போக வேண்டாம், ஒரு இடத்த மாறி டிரான்ஸ்ஃபர் பண்ணி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவருடைய வலையொலியிலேயோ எங்கேயோ சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. சரி, இந்த விஷயங்களை நாங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வாங்க, பெல் பட்டனை தட்டிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டாக்டர் அர்ச்சுனா பற்றிய நல்ல விஷயங்கள், அவருக்கான ஆதரவு கருத்துக்களை வந்து கொடுங்க. அது மட்டும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து அவருக்கான ஆதரவை கொடுங்க. இந்த அம்மா சொன்ன விஷயங்களை வந்து பார்க்கலாம், வீடியோவாக பார்த்துவிட்டு அதுக்கப்புறமாக நிச்சயமாக இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பேசலாம்.
அவர்தான் வெற்றி. நான் அவர் முதலாவது மீட்டிங் நடந்ததே. அப்ப நாங்க போனாங்க அல்வாயில.
இங்க அல்வாயில அந்த பிரைமரியில.
அப்ப நான் தான் சொன்னேன், இவர் கிருஷ்ண அவதாரம்.
கிருஷ்ண அவதாரம் வந்து.
ஏன் சொல்லுங்க, எல்லாரும் ஊழல் உண்டு நடுத்தராக கஷ்டப்படுறோம். அவர் ஒரு ஆள் தான் அந்த ஊழல் உண்டு ஓ, தட்டி கேட்கிறார்.
தட்டி கேட்கிறாரு.
மற்றது எல்லாம் ஃபீல்டில் இறங்கி சட் போட்டுண்டு என்ன.
எல்லாம் அந்த வயசுக்கேற்ற அரசியல் அப்படியோ?
அப்ப சரியான அவனுக்கு அறிவு கூட.
அறிவு கூடியோ?
அவன் துடியாட்டப்படியன் மாதிரி பார்லிமெண்ட் போட்டான்னு பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம்.
அங்க போய் ஆட்டியோகரையில இருந்து போட்டான். இது என்னடா ஒரு வாழ்க்கையும் அவர் வெற்றி.
வெற்றியா?
அவர் டாக்டர் இல்ல சும்மா. இங்க, அப்ப நான் சொன்னேன் கிருஷ்ண அவதாரம் இந்த ஏழைகளை காப்பாற்ற போறாருன்னு சொன்னேன். நான் தான் முதல் முதலா சொன்னது. அதுக்கு பிறகு இப்ப ஆட்கள் எல்லாம் சொல்லி நான், ஆனா நான் டீச்சர், நான் டக்குன்னு சொல்லி போட்டேன்.
முதல்ல.
சரியான விருப்பம். இது நீங்க சொல்லாட்டிக்கு நான் போடுறது இவருக்கு தான்.
அர்ச்சனாவுக்கு தான் போடுவீங்க.
அங்கெல்லாம் சொந்தக்காரர் வந்தவையர் சைக்கிள் வந்தது. இவர் பிரகாஷ்.
பிரகாஷா?
அப்ப சைக்கிள் வந்தது சொந்தக்காரர். நான் சொன்னேன் நான் ஊசிக்கு தான். அப்ப அவர் சொன்னார் நான் ஒரு விசரன். நான் விசரனுக்கு தான். ஏன் சொல்லுங்க, விசரன் தான் எங்களையும் காப்பாற்றி ஊரையும் காப்பாற்றுவான். நீங்க வந்து உங்களோட குழுவை மட்டும் காப்பாற்றுவீங்களா என்றார். கோபம் போல போறேன். பின்ன தங்கச்சி பின்ன போடுறேன் போடுறேன்னு சமாளிக்கிறா.
உங்களோட தங்கச்சி.
நானும் தங்கச்சியும் தான் இருக்கிறோம்.
இருக்கிறீங்க இல்லையா?
இங்கே அரிசுனா அவையப்பா காண வேணும்.
ஓ, ஊசிதான்.
ஊசி ஊசி ஊசி.
நாங்கள் இங்க தானே.
என்னப்பா நீங்க யூடியூப்ல சேர்ந்து முடியத்தான் வருது யூடியூப்ல.
வீடியோ பார்த்துருப்பீங்க. எவ்வளவுக்கு ஒரு பாசம், என்ன ஒரு அன்பு. இப்படியான மனிதர்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை சம்பாதிச்சு வச்சிருக்காரு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த தேர்தலில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கட்சிக்கு வந்து அவர் கேட்கின்ற பகுதிகளில் பெரும் ஆதரவு அப்படின்றது வந்து பெருகி கொண்டே இருக்கிறது. அதுக்காக அவ்வளவுக்கு அவ்வளவு போராட்டங்களில் வந்து அவங்க அங்கே இருக்கின்ற வேட்பு மனு கேட்டவர்களும் வந்து வேட்பு ஒவ்வொரு வீடு வீடாக சென்று வேட்பு வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். நான் இந்த வீடியோவில் வந்து ஒரு விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். அதாவது வந்து தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கிறது. எவ்வளவுதான் நீங்கள் குத்தி முறிஞ்சாலும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து கிடைக்கின்ற அல்ல கூடிக்கொண்டிருக்கின்ற ஆதரவு தொடர்ச்சியாக கூடிக்கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. டாக்டர் அர்ச்சுனாவை நேசிப்பவர்களுடைய அளவு கூடிக்கொண்டு தான் இருக்கிறது. இன்னமும் ஒரு சிலர் வந்து தாங்கள்தான் ஏதோ சாதிச்சோம் அப்படின்னு சொல்லி தவறான வகையில் பகிர்வுகள் போட்டாலும் அங்கே இருக்கின்ற மக்கள் அவ்வளவுக்கு அவ்வளவு ஆதரவை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த ஏற்கனவே வீடியோவினுடைய ஆரம்பத்தில் சொன்ன விஷயம் தான், இந்த செம்பு தூக்குறோம் குடம் தூக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்ல போகிறேன். இது சம்மந்தம் இனிமேல் கதைப்பது இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். சொன்னால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு முயலை பிடிச்சி விட்டு மூன்று கால் அதுதான் சொன்னால் நாங்களும் அதை மூன்று கால் தான் முயலுக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். நாங்கள் மாறவே மாட்டோம். ஏன்னா அப்படி தான் நாங்கள் அவரை நேசிக்கிறோம். அவர் என்ன சொல்கிறாரோ அது சரின்னு தான் நாங்கள் நகர்ந்து போவோம். ஏன்னு சொன்னால் அவர் கடந்து வந்த பாதைகள், அவர் காட்டிய வழிகள் அல்ல அவர் சொன்ன விஷயங்கள் வந்து சரியான வகையில் இருந்திருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது இந்த 2009க்கு முற்பட்ட போர், அதாவது இலங்கையிலோட இடம்பெற்ற உள்நாட்டு போரில் வந்து அந்த கால சூழ்நிலையில் வாழ்ந்தவர்கள் ஓரளவுக்கு 15 16 வயசு அல்லது 13 14 வயசுல இருப்பவர்களுக்கு வந்து அல்லது அதை கூடிய வயசுக்கு இருப்பவர்களுக்கு வந்து இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்கின்ற விஷயம் நிச்சயமாக புரியும். எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. இந்த 2009க்கு பிறகு பிறந்தவர்கள் அவர்களுடைய விஷயங்கள் அல்லது அவர்கள் கதைக்கின்ற விஷயங்கள் அவர்கள் வரலாறு தெரியாமல் சில விஷயங்கள் கதைக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு வரலாறை வந்து சரியான வகையில் பார்ப்பது மட்டும் இல்லாமல் அதுக்கேற்ற வகையில் வழிநடத்தி கொண்டு போகிறார்கள். எங்களுடைய மக்கள் அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து எங்கெங்கே என்னென்ன இடங்கள்ல வந்து அவருக்கு வாக்கு, அதாவது வந்து அவருடைய கட்சி வந்து வாக்கு சேகரிக்கிறதோ, எங்கெங்கே அவருடைய கட்சி போட்டியிடுறதோ அங்கே வந்து அவருக்கு வாக்களித்து சரியான ஒரு நல்ல ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்பீர்கள், அல்ல சரியான ஒரு முடிவை பெற்றுக் கொடுக்கின்ற பட்சத்தில் அவர் எங்கெங்கே வென்றாரோ அந்த அந்த இடத்து அந்த பிரதேச சபைகள் எப்படி மாறுகிறது அப்படின்றதை பாருங்கள். டாக்டர் அர்ச்சுனா சொல்வது போல 18 சபையோ 17 சபையோ எடுத்து வச்சுக்கொண்டு அவ்வளோத்தையும் கொண்டு நடத்துவது கஷ்டம். ஒவ்வொரு சபைகளாக தனித்தனியாக போய் பார்ப்பது கஷ்டம். ஒரு சில சபைகள் கிடைத்தாலும் கிடைக்கின்ற சபைகளை சரியான முறையில் வந்து பயன்படுத்தி அதனை சரியான முறையில் வந்து அதுக்கு மக்களுக்குரிய சேவைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் உறுதியாக நிற்கிறார். ஏற்கனவே கடந்து வந்த இந்த வெள்ளவட்டி அரசியல் அல்லது வந்து அதையும் தாண்டி அரசியல் கட்சிகள், எவ்வளவு அரசியல் கட்சிகள் புதிது புதிதாக வந்திருந்தாலும் அல்லது வந்து ஏற்கனவே பழைய கட்சிகள் புதிய பெயர்களில் வந்திருந்தாலும் யார் என்ன செய்தார்கள் அப்படின்றதை வந்து எடுத்து பார்க்க வேண்டும். இந்த குறிப்பிட்ட காலத்தில் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட 6-7 மாசங்கள்ல யார் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கிறார்கள் அப்படின்றத வந்து மக்களாகிய நீங்கள் தான் யோசிக்க வேண்டும். நாங்கள் எவ்வளவு கருத்துக்கள் சொன்னாலும் எவ்வளவு விஷயங்களை நாங்கள் சொன்னாலும் அந்த இடத்துல போட்டி போடுகின்ற அல்லது அந்த அந்த இடத்துல வந்து போட்டி போடுகின்ற கட்சிகளில் வந்து எந்த கட்சி சரியான வகையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் முடிவெடுக்கணும். டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சி சரியான முறையில் இருக்கிறதா இல்லையா அப்படின்றது வந்து நீங்கள் உங்கே இருந்து கொண்டு பார்க்குற உங்களுக்கு கட்டாயம் தெரியும். டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியில் வந்து எந்தெந்த இடங்களை வந்து யார் யார் போட்டி போடுகிறார்கள், உங்களுடைய ஏரியாவில் எங்கெங்கே போட்டி போடுகிறார்கள், அவர்கள் என்ன உங்களுக்கு மக்களுக்காக செய்வார்களா செய்ய மாட்டார்களா அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. வடிவாக யோசிங்க. இன்னும் ஒரு சில நாட்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக இருக்கிறது. புலம்பெயர் தேசத்திலிருந்து கத்துகின்ற நாங்கள் அல்ல கதைக்கின்ற நாங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிக்காக கதைக்கவில்லை, இலங்கையில் வாழ்கின்ற உங்கள் எதிர்கால சந்ததியினருக்காக கதைக்கிறோம். அதை வந்து சரியான வகையில் புரிந்து கொண்டு சரியான ஒரு தலைவருக்கு அல்லது சரியான ஒரு கட்சிக்கு நீங்கள் வாக்களிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுடைய எதிர்கால சந்ததி நல்லா இருக்கும். இல்லை நாங்கள் 5க்கும் 10க்கும் அல்லது ஏதாவது வந்து சுயலாப நோக்கங்களுக்காக தான் நாங்கள் வாக்களிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் இனி வருகின்ற காலங்களிலும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு அடக்குமுறைகள் எதுவும் வரலாம். அதுக்கு நீங்கள் தான் வந்து பொறுப்பு, நீங்கள் தான் பொறுப்பு கூறுற எல்லாமே நீங்கள் தான் அப்படின்றத வந்து புரிஞ்சு கொண்டு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவெடுங்க. டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவதூறு பரப்புபவர்களை வந்து ஒன்றுமே செய்ய முடியவில்லை, அவர்கள் பரப்பிக்கொண்டே தான் இருப்பார்கள். ஆனால் இப்படி இந்த ஏற்கனவே இந்த ஒரு டீச்சர் அவங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு ஆதரவாக இப்படி ஒரு அன்பாக பாசம், நீங்கள் அந்த வீடியோ கேட்டீங்கன்னு சொன்னால் அப்படியே புல்லரிக்கும். அதுதான் உண்மையான அன்பு பாசம், அதான் உண்மையான ஒரு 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 தெளிவான ஒரு பேச்சு. அதை நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.